பாருங்கள் ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஐந்தாவது வசனம் இந்த வசனம் மனிதன் அப்படியே எழுந்து நிற்கும் பொழுது ஒரு செல்வந்தனை குறித்து சொல்லப்படுகிற வசனம் அவருடைய செல்வங்களை எல்லாம் எடுத்து வாருங்கள் அல்லாஹ் இந்த உலகத்தில் தருமம் கொடுக்கப்படாத செல்வம் ஜக்காத்து கொடுக்காத செல்வம் ஏழை எளியவர்களுக்கு பயன்படாத செல்வம் அந்த செல்வம் தனக்குரியது தனக்குரியது என்று தன்னோடு மட்டுமே வைத்துக் கொண்டு பாதுகாத்த செல்வம் அல்லாவுடைய செலவழிக்காத செல்வம் எளியவர்கள் பாதிக்கப்பட்டு கையேந்தி கொடுக்காத செல்வம் வீட்டுக்கு அருகில் பசியும் பட்டினியுமாக இருந்த மக்களுக்கெல்லாம் செலவழிக்கப்படாத செல்வம் எடுத்து கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி